எல்லாருக்கும் வணக்கம். Welcome to home Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Salaikaruvadu பொரியல். இதுக்கு 7 கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மத்தி கருவாடுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு கருவாட்டில் உள்ள உப்பு கம்மியாக இருக்கக்காக அதை ஊற வைக்கணும். இப்போ நான் அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வைக்கிறேன். அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சா உப்பு நல்லாவே கம்மியாயிரும். நம்ம அதுக்கப்புறம் பொரியல் பண்ணும்போது உப்பு போடவே தேவையில்லை. இப்போ 7 கருவாடையும் ஊற வச்சுருக்கேன். கருவாட்டு பொரியலுக்கு முக்கியமாக தேவையான 2 பொருள் வெங்காயமும் மிளகாவும். 10 சின்ன வெங்காயமும் 2 மிளகாவும் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா அரை மணி நேரம் ஊறட்டும். பார்த்திங்கன்னா எவ்வளோ கலர் நல்லா மாறி இருக்குன்னு. இது உப்பு எல்லாத்தையும் எடுத்திருக்கு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னா நல்லா கழுவி எடுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கருவாட்டோட தலையை எடுத்துகிட்டு அப்புறம் அதை லைட்டாக க்ளீன் பண்ணி நல்ல தண்ணியில் போட்டு கழுவிட்டு நடுவில் உள்ள முள்ளை வந்து நம்ம எடுத்துடணும். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும் எப்படி எடுக்கணும்னு. அதை அப்படியே ரெண்டாக எடுத்துட்டு நடுவில் உள்ள முள்ளை எடுத்துடணும். இதே மாதிரி நம்ம 7 கருவாட்டுக்கும் பண்ணணும். இது நல்லா ஊறுனால கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போ 7 கருவாடையும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க பொரியல் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறோம் கருவாடு பொரிக்கிறதுக்காக. எண்ணெய் நல்லா சுட்டதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடு எல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம். இதில் கருவாடு 2 பாதியாக தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வதக்கும் போதே ஆக்சுவலாக சின்னதாக ஆயிரும். பட் உங்களுக்கு கட் பண்ணணுன்னாலும் கட் பண்ணிக்கலாம். இதை நல்லா 2 நிமிஷம் கிண்டணும். அப்போ தான் அதோட நிறம் மாதிரி நல்லா அது பொரிஞ்சு வரும். இப்போ அடுத்தது வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணுறோம். அதாவது நம்ம நார்மலாக இருக்கிற ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் ஆட் பண்ணுறோம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ வந்து வெங்காயமும் மிளகாவும் ஆட் பண்ணணும். 10 வெங்காயமும் 2 பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். இதை நல்லா சின்னதாக நறுக்கி நம்ம ஆட் பண்ணுறோம். இதை வந்து நம்ம நல்லா கிண்டி விடணும். ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா கிண்டணும். அப்போ தான் அந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாறி சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதை நல்லா 5 நிமிஷம் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக ஒரு பீஸ் தேங்காவும் 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகமும் ஆட் பண்ணணும். இது நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விடணும். அவ்வளவுதான், Salaikaruvadu பொரியல் ரெடி. இதில் முட்டை ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் முட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஹோம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.